பச்சை பட்டாணி குருமா செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். அது தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, அரை ஸ்பூனு சோம்பு, பச்சை மிளகாய். சரிங்களா? பச்சை மிளகாய் காரத்தை அந்த மாதிரி பண்ணிக்காங்க. இதை நைஸாக அரைச்சி நம்ம வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் தனியாக அரைச்சிக்கணும். தேங்காய் ரொம்ப போடக்கூடாது, இவ்வளோ தான் போடணும். பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நான் வேக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்களா, தக்காளி வந்து ரொம்ப போடக்கூடாது, ரெண்டு தக்காளி. சரிங்களா? இப்போ பெரிய வெங்காயம் நீள வாக்கில் ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, பட் சால்ட்டு, இவ்வளோதான்.
இதெல்லாம் வணக்கிடலாம்.
இப்போ பாருங்க, இந்த கலரில் அரை அரைச்சி நைஸாக அரைச்சி நம்ம வச்சுக்கணும். இந்த கலர் வரணும். இதில் நான் மஞ்சத்தூள் சொல்ல வந்துட்டேன், மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், கால் டீஸ்பூன். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு சட்டி வச்சிடலாம். ஓகேங்களா? சட்டி காஞ்சோன்னே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் பட்டையும் கிராம்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கருவே கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கிடுச்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம தக்காளியை போட்டுடலாம். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த இந்த மாதிரி போட்டுடலாம். மசாலையும் நம்ம நல்லா வதக்கணும். ஆனால் சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப சிம்மில் வேண்டாம். நல்லா இப்படி வதக்கி இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சரிங்களா? நல்லா பச்சை வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வந்து வதக்கிக்கணும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ கல் உப்பு. சரிங்களா? கல் உப்பு போடுறேன். பாருங்க, இந்த மாதிரி வரணுங்க குருமா. குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது, கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். பாரு, நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கணும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு. சரிங்களா? மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் ஊற்ற போகிறோம்.
தேங்காய் ஊற்றி வச்சு இப்போ வந்து நம்ம ஒரு கலக்கு கலக்க போகிறோம். சரிங்களா? கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம தேங்காய் போட்ட உடனே சரிங்களா, ஒரு கொதி, இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்துச்சு. இப்போ நான் நான் உருளைக்கிழங்கு பாருங்க இதை போடுறேன். இந்த உருளைக்கிழங்கு இப்படி துண்டு துண்டு அறுத்து வச்சுட்டு நம்ம போடணும். ஓகேங்களா? இதை போடலாம். தேங்காய் ஊற்றுனோடனே ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதை போட்டுடணும். நம்ம வந்து கிளறிக்கலாம். சட்டி.